Studio tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இதுவரைக்கும் T N Government.Employees வந்து ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ல payslip download பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ களஞ்சியம்னு ஒரு அப்ளிகேஷன் டவுன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு வந்து கூகுளில் வந்து IFHRMS Kalanjiyam அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் லாகின் களஞ்சியம் அதை ப்ரெஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வரும். இப்போ இதில் வந்து சைன்இன் கொடுக்கணும். சைன்இன் வந்து இந்த டாப்பில் இருக்குது, அந்த கார்னரில் இருக்குது. சைன்இன் கொடுத்த உடனே இந்த எம்ப்ளாயி ஐடி பாஸ்வேர்டு கேட்குது. எம்ப்ளாயி ஐடி நம்மளோட I F H R M S number. User I D password போட்டதும் இன்வேலிட்னு காட்டுது. இந்த லா லாஸ்ட் டைம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸில் யூஸ் பண்ண அந்த IFHRMS password போடணும். அது இன்வேலிட்னு காட்டுச்சுன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்துடலாம். ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இப்போ இதில் நம்மளோட எம்ப்ளாயி ஐடி போடலாம். போட்டுட்டு இப்போ வெரிஃபிகேஷன் கீழே டெக்ஸ்ட் வெரிஃபிகேஷன் டைப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு வெரிஃபை கிளிக் பண்ணிடலாம். எம்ப்ளாயி ஐடி தப்புன்னு வருது, மறுபடியும் போட்டுக்கலாம். வெரிஃபை கொடுக்கலாம். அப்டேட் பாஸ்வேர்டு யூஸிங் ஓடிபி, நம்ம மொபைலுக்கு ஓடிபி வச்சு பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம். ஓகே, பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்வேர்டு டைப் பண்ணியாச்சு. நியூ பாஸ்வேர்டு மறுபடியும் அதை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் அதே இதை டைப் பண்ணியாச்சு. இப்போ அப்டேட் கொடுத்துடலாம். இப்போ பாஸ்வேர்டு அப்டேட் ஆகிடுச்சு. மறுபடியும் லாகின் பண்ணலாம். இப்போ எம்ப்ளாயி ஐடி பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு சைன்இன் பண்ணிடணும். இப்போ சைன்இன் கொடுத்த உடனே சைன்இன் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து E services, e challan, employee self service, all reports, other applications, muster, public challan எல்லாமே இதிலே வந்துருச்சு. இதில் வந்து ஆல் ரிப்போர்ட்ஸுங்கிறதுல உள்ளே போகலாம். ஆல் ரிப்போர்ட்ஸில் கிளிக் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து pay slip pay slip click பண்ணலாம். இப்போ select year two thousand twenty three, month இப்போதைக்கு டிசம்பர் தான் வரும். கோ சேலரி இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. இனிமேல் அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்க வேண்டியதுதான். உங்களோட பே ஸ்லிப் வந்து இப்படி பிடிஎஃப் இருக்கும். இந்த பிடிஎஃபை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். இதில் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, டேட்டு ரெண்டு டிஜிட்டில், மந்த்து ரெண்டு டிஜிட்டில், அப்புறம் இயர் வந்து ஃபோர் டிஜிட்டில். அதை வந்து ஸ்லாஷ் போடாமல் கண்டினியூவாக டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதான்.